இந்த கோயிலை வந்து குறைஞ்சபட்சம் 1000 வருஷத்துக்கு முன்னே அந்த அம்மா வந்து உக்காந்தது. ஆனால் எந்த காரியம் நினச்சிக்கணும், உன் மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், இந்த ஆலயத்துக்கு வந்தால் குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியம் உடனே இந்த ஆலயத்துக்கு வந்து நான் குழந்தை பாக்கியம் தரேன் அம்மா அப்படின்னு கேட்டுன்னு வந்தீங்கன்னா உடனே குழந்தை பாக்கியம் கொடுப்பாள். அதே பிரகாரம் அவங்க எடைக்கு எடை காசு போடுவாங்க. அதுக்கப்புறம் எந்த மாங்கல்யம் முடியலையா, மாங்கல்யம் முடியலைன்னு இந்த ஆலயத்துக்கு வந்தால் உடனே மாங்கல்யம் முடிஞ்சிடும். நீ மனசுக்குள்ளே என்னென்ன நினைக்கிறியோ அது பூரா வெற்றிகரமாக முடிச்சு தருவா அந்த அம்மா. இவ வந்து சக்தி வாய்ந்தவ, 1000 கை படைத்தவ. உருவத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சிரமமாக தான் இருக்கும். ஆனால் உருவத்தில் பார்த்தீங்கன்னா 1000 கைகள் இருக்கும். நல்ல சக்தி வாய்ந்த, என்ன நினைக்கிறியோ அது வெற்றியாக முடிச்சு தருவா. நிற்கிற சிலை வந்து 61 அடியில் காளியம்மன் சிலை அது. அந்த இடத்தையும் வந்து மாங்கல்யம் கூடலைன்னு சொன்னால் அந்த அந்த வந்து கிரிவாலம் வந்து அது மாங்கல்யம் தாலி கவர் ஒன்று கட்டி அந்த அம்மா கையில் போட்டுட்டு போனால் உடனே மாங்கல்யம் கூடிடும். நெடிமொழியனூர் ஆத்தங்கரையும் பக்கத்தில் இருக்கு. இரண்டு பக்கம் ஆறு, பின்னாடியும் ஆறு, முன்னையும் ஆறு. அதனால அக்கறை காளியம்மன் கோயில்.
சரி.